கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. முதலாவது இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்க எல்லாருக்கும் கடைசி கால தேவசேனை ஊழியங்களின் வாலிபர் குழு சார்பாக உங்கள் யாவருக்கும் கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு வசனம் கூட இருக்கு பைபிள்ல, ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்துல 9வது அதிகாரம் 2வது வசனத்துல, இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் திசையில் இருக்கிற ஜனங்களுக்கு வெளிச்சம் உதித்ததுன்ட்டு. இந்த வசனம் சொல்லுது வெளிச்சம் வந்ததுன்ட்டு. வெளிச்சம்னா என்ன? பொதுவா நம்ம வாழ்க்கையில கூட வெளிச்சம் என்பது இருள்ல இருக்கிறவங்களுக்கு தானே தேவைப்படும். இந்த வசனத்துல இருள்ல இருக்கிறவங்கன்னு சொல்றப்படனா, நான் என்ன இந்த வசனத்தோட என் வாழ்க்கையை ஒப்பிட்டு சொல்லணும்னா, நான் எதை வெளிச்சம்னு நினைச்சிட்டு இருந்தேன்னா, நம்ம வாழ்க்கையை நம்ம மட்டும் பார்த்துக்கிட்டு சந்தோஷமா வாழ்றது தான் வந்து வெளிச்சம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். சுயநலமா என்னோட வாழ்க்கை நானுன்னு பார்த்துக்கிட்டு இருந்ததை தான் நான் என்னுடைய வெளிச்சம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா நான் என்னைக்கு நான் 2 ஆண்டுகளுக்கு முன்பதாக பைபிள் படிக்க ஆரம்பிச்சு என் வாழ்க்கையை இயேசுப்பாட்ட ஒப்பு கொடுக்க ஆரம்பிச்சனோ, அப்பதான் எது வெளிச்சம் எது இருளுன்ற ஒரு ஞானமே எனக்கு வந்தது. வெளிச்சம் என்பது இந்த உலகத்தோடு ஒன்றிணைந்து உலக வாழ்க்கையை வாழ்வதல்ல. என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு அநேகர் கூட, நான் இதுக்கு முன்னாடி இந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி கூட அநேக எல்லா சினிமா படம் பார்த்துருக்கேன், பேசாத கெட்ட வார்த்தை கிடையாது, பார்க்காத விஷயங்கள் கிடையாது. ஆனாலும் அதை நான் அப்போ வெளிச்சம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் என்னைக்கு நான் வசனத்தை தெரிஞ்சு கர்த்தருடைய பிறப்பின் அர்த்தத்தை நற்செய்தியை நான் கேட்டனோ, எனக்குன்னு ஒரு வெளிச்சம் இந்த உலகத்துக்கு பிறந்தாருன்றதை நான் அறிஞ்சனோ, அன்னைக்கு என்னுடைய வாழ்க்கையில அதை நான் விட ஆரம்பித்தேன். ஏசப்பா இன்னைக்கு வரையும் என்னை வழி நடத்திக்கிட்டு வராங்க. அதனால வெளிச்சம் என்பது எல்லாருமே நம்ம உலகத்துல யாரா இருந்தாலுமே வந்து எல்லாருமே இது தெரியாத எல்லாருமே இருளில் தான் இருக்கும் இன்னைக்கு வரையும். இதை ஒரு விஷயம் உங்ககிட்ட எடுத்துட்டு வர்றதுக்காக தான் ஆண்டுதோறும் நமக்கு கிறிஸ்துமஸ்ன்னு வருது. இதுல நீங்க முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், நம்ம எல்லா இருள்ல இருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் வெளிச்சம் அவர் வந்தாரு. நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் போக்கி நமக்காக மறிச்சு நீ வெளிச்சத்தை அடைவ அப்படின்னு சொன்னார். ஏன்னா நானே அவரே ஒளியா இருக்கிறார் இந்த உலகத்திற்கு. அதனால நாமும் அவரோடு சேர்ந்து ஒளியாக இருக்கிற அழைக்கப்பட்டிருக்கிறோம். என்னோடு கூட இணைந்து இந்த கிறிஸ்துமஸ் தினத்துல நீங்க இயேசுவா பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சும்மா நெட்ல காஸ்பல்னு சர்ச் பண்ணி பாருங்க. காஸ்பல்னா என்ன, ஜீசஸ்னா எதுக்காக பிறந்து இறந்தாங்கன்ட்டு. ஒருவேளை நீங்க இது காஸ்பல் பத்தி தெரிஞ்சவங்களா இருந்தீங்கன்னா இன்னும் அதுல திடன் கொள்ளுங்க, மற்றவங்கள அதுக்காக தயார்படுத்துங்க. ஆண்டவருக்கு மீண்டுமாக அவருடைய முதலாம் வருகையை நம்ம கிறிஸ்துமஸா கொண்டாடுறோம். அவர் கண்டிப்பா இரண்டாவது வருகையில வருவாரு. அதுல நம்ம எல்லோரும் எடுத்துக்கொள்ளப்படுவோம். காஸ்பல் வந்து இந்த உலகம் ஃபுல்லா பகிரப்படட்டும். எல்லாருக்கும் ஒரு மீண்டுமாக கிறிஸ்துமஸ் தின வாழ்த்துக்கள், நல்வாழ்த்துக்களை உங்க யாவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.